ம்
உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
ம் ஆமென், அல்லேலூயா. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருவதாக. பூமியில பரலோக ராஜ்யத்தை ஸ்தாபித்தார். ஏதேன் தோட்டம்னா, ஏதேன் என்றால் குட்டி பரலோகம். ஏதேன் தோட்டம். இங்க இருக்கிற எல்லாரும் இங்க இங்க இருக்கிற எல்லாருடைய ஆதி தாய் தகப்ப தகப்பன் இருந்த இடம் வந்து ஏதேன். ஏதேன்னா பரலோகத்திற்கு ஒப்பனையா அந்த பூமியில பரலோக ராஜ்யத்தை வச்சிருந்தார் ஏதேன் தோட்டத்துல. அங்க பொன் விளைந்தது. அங்க அவர்கள் ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாகி தோட்டத்தில் எல்லா விருட்சத்தையும் கனி புசிக்கலாம், ஜீவ விருட்சத்தை கனி புசிக்கணும். அந்த இடத்துல பரலோகத்துல பொண்ணு இருக்கு, பொற்தலை வீதி இருக்கிற மாதிரி ஏதேன் தோட்டத்துல பொண்ணே விளைஞ்சிச்சான். ஏவாளு பொற்துகள் மேல தான் நடந்திருப்பா பைசோன் நதிக்கரையில. அப்போ அந்த பரலோகத்துல செய்யப்படுகிற சித்தம் இந்த பூலோகத்துல செய்யும்படி ஏதேன் என்கிற அந்த தோட்டத்துல வைத்திருந்தார். அப்போ ஆதாம் ஏவாளும் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்கள். நீங்க கூட தேவனோடு சஞ்சரித்தா தேவன் வாசம் பண்ணுகிற அந்த பரலோக ராஜ்யம் உங்க வாழ்க்கையில கட்டப்படும். இங்க சொல்றாரு ஜெபத்துல மத்தேயு ஆறு பத்துல, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போலதான் பூமியில ஏதேன் தோட்டத்துல செய்தாரு ஆதாம் ஏவாளுக்கு. ஏதேன் என்றால் இன்பம்னு அர்த்தமா, சொர்க்கம்னு அர்த்தம். சொர்க்கம் அப்படின்றாங்க பாருங்க, கேட்கும் போதே இன்பமாக இருக்கு. சொர்க்க பூமி, நரகமே இல்லைங்க. அப்போ அந்த ஏதேன்ல ஆதாம் ஏவாளுக்கு ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். பத்து கட்டளை கூட ஒரே ஒரு கட்டளை தான் கொடுத்திருந்தார். அது என்னன்னா, தோட்டத்தின் நடுவில் நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனி இருக்குது, அதை தொடாத, பறிக்காத. அதை புசிக்கிற நாளில பரலோக ராஜ்யம் வராது, பாதாள ராஜ்யத்தை பூமியில சாப்பிச்சுடுவேன், பூமியிலே சாப்பிப்பேன் அந்த கனியை சாப்பிடும் போது.
நல்லா கவனி இந்த செய்தியெல்லாம். சிறு பிள்ளைகள் நல்லா ஆழமாக பயிலும் உங்களை உலகத்தை உங்களை பீட் பண்ண யாருமே இருக்க முடியாது. அப்போ அந்த நன்மை தீமை என்கிற அந்த கனி தொடாதே இருந்திருந்தாங்கனாக்கா இன்னைக்கு வரைக்கும் இந்த பூமி குட்டி சொர்க்கமாக தான் இருந்திருக்கும். ஆமாம், பொண்ணு விலையா. இப்போ பொண்ணை தேடணுன்னா அப்புறம் சுரங்கம் தோண்டி சுரங்கப்பாதையெல்லாம் வச்சு அப்புறம் பொண்ணு கடை கோலார் தங்க வயல்றாங்க. உலகம் பூமி கடி ஏராளம் பொண்ணு வைடூரியம் வைரக்கற்கள் எல்லாம் புதைஞ்சு கிடக்குது. ஆனால் ஏதேன் தோட்டத்தில் அப்படி எல்லாமே விளைஞ்சிச்சான். நெல் எப்படி விளையுமோ பொண்ணு அப்படியே விளைஞ்சிச்சான். ஏன்னா பரலோகத்தில் பொண்ணு பொன்னாலான வைரம் வைரக்கற்களால் அஸ்திபாரங்கள்லாம் கட்டப்பட்டுக்குது. அதே மாதிரி தான் இங்கே வச்சார். அப்போது அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புஷிக்கும் நாளிலே பாதாள ராஜ்யம் இந்த பூமியில வந்து விட்டது. அந்த கனியை தொடாத இருக்கிற வரைக்கும் ஏதேன் தோட்டம் இன்பமாக இருந்தது, தேவ பிரசன்னம் இருந்தது. அங்கே வியாதி இல்லை, அங்கே வறுமை இல்லை, அங்கே கடன் தொல்லை இல்லை, அங்கே கோர்ட்டு கேஸ் இல்லை, அங்கே ஹாஸ்பிட்டல் இல்லை, அங்கே கல்லறை தோட்டம் இல்லை, அங்கே வட்டி கடை இல்லை, அங்கே சண்டை சாடி இல்லை, அங்கே ஸ்கூல் கூட இல்லை. அல்லேலூயா. பரீட்சை இல்லைங்க, காலேஜ் படிக்கணும், ஓடி உழைக்கணும், சம்பாதிக்கணும், நெத்தி இதெல்லாம் எதுவுமே இல்லை ஏதேன் தோட்டத்தில். தேவனோடு சஞ்சரிச்சாங்க. தேவன் அவர்களை ஆசீர்வதித்திருந்தார். அப்போ இங்க சொல்றாரு, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. இப்போ ஆதாம் ஏவாள் என்ன பண்ணிட்டாங்க? எவ்வளவு நாள் இருந்தாங்க தெரியல, அவ்வளவு நாள் குட்டி சொர்க்கத்திலே இருந்தாங்க. தேவன் சொன்ன வார்த்தையை மீறி பிசாசு வார்த்தையை கேட்டு கனியை சாப்பிட்டதுமே அந்த கனியை தான் உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும், முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். ஏடா திடீர்னு பொண்ணு வலிச்சு திடீர்னு பார்த்தா முள்ளு வலியுது. அந்த கனியை சாப்பிட்டதுமே சரீரத்தில் பாதிப்பு, ரத்தத்தில் பாதிப்பு, குடும்பத்தில் பூமி பூமி பாதிப்பு. ஒன்று வந்து பூமி சபிக்கப்பட்டிருக்கும், முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் என்பது. சரி, அந்த கதை முடிஞ்சு போச்சு. இப்போ ஆதாம் ஏவாள் ஏதே தொட்டு துரத்தி விட்டாரு. இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக வந்துட்டாங்க. இப்போ என்ன பண்றாங்க? நன்மை தீமை கனியை சாப்பிட்டு தான் மனுஷன் பிறக்கிறான். அந்த பிசாசு ராஜ்யத்திலே இருக்கிறதுனால பரமண்டலத்தில் செய்யப்படுகிற சித்தம் பூலோகத்தில் செய்ய யாருக்கும் தெரியல. ஆனால் இயேசு வந்தாரு. வந்து எப்படி பரலோகத்தில் செய்யப்படுகிறது பூமியிலே செய்யறது எப்படின்னு இந்த பன்னெண்டு சீஷர்கள் சொல்லி கொடுக்கிறார். எப்படி சொல்லி கொடுத்தாரு? நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அந்த ஜீவ விருட்சத்தை கனியை திருப்பி கொடுக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் அந்த ஏதேன் தோட்டத்துல ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாகி ஜீவ விருட்ச கனியிலே வச்சிருந்தார் பாருங்க. அந்த கனி இயேசுதான் அந்த கனி.
அதை பறித்து புஷித்து அதை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா பரலோக ராஜ்யம் உனக்குள்ளே வந்துடும். தேவதூதர்கள்லாம் வந்துருவாங்க, பசுத்தாவி எல்லாம் வந்துடும். அப்போ அதை தான் இங்க சொல்லி கொடுக்குறாரு மத்தேயு ஆறு பத்துல, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலே செய்யப்படுவதாக. அப்படியே மாத்தி படிக்கணும். பிசாசு ராஜ்யம் வருவதாக, பிசாசுடைய சித்தம் பாதாளத்தில் செய்ய பூமியிலே செய்ய, இப்படி மாத்தி விட்டா ஏவாளும் ஆதாம் சேர்த்துக்கிட்டு. இப்போ இயேசுவோடு சேர்த்துக்கிட்டு பரலோக ராஜ்யம் என் தனிப்பட்ட வாழ்க்கையில வருவதாக, பரலோகம் செய்யப்படுறது தனிப்பட்ட பூ பூலோகத்தை என் வாழ்க்கையில செய்வதாக. அப்படிதான் ஆபிரகாம் வாழ்க்கையில செய்தாரு, ஈசாக்கு வாழ்க்கையில செய்தாரு, யாக்கோபு வாழ்க்கையில செய்தாரு, மோசேயின் வாழ்க்கையில செய்தாரு, எஸ்தரு, தெபோரால், மரியாள், மார்த்தாள், வேற யாரு, ஏராளம் பேர் இருந்தாங்க, இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்போ இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், அதை தேவனுக்கு செலுத்தணும். ஆதாம் வந்து முழு உலகத்தை செலுத்தணும். செலுத்தி பாருங்க. இயேசு ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை புசிக்கணும். அதை தேவனுக்கு ஆதாம் வந்து ஒரு ஆள் பாக்கியம் செலுத்தும் போது ஒரு அபிஷேகம் வரும், தேவதூதர் வருவாங்க. நீ ஒரு சூப்பர் மேனாக தான் இருப்ப. உங்க கு உங்க குடும்பத்தில் உங்க அண்ணன் தம்பிங்க உங்க அப்பா அம்மாலாம் வேற திசையில் இருப்பாங்க, நன்மை தீமை காரியத்தில் இருப்பாங்க. நீ இயேசு ஏற்றுக்கொண்டு ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை தேவன் தன உலகத்துக்கு கொடுக்கும்போது நீ ஒரு பரலோகராஜ்யம் செய்யப்படும் சித்தம் உன் தனிப்பட்ட வாழ்க்கையில செய்யப்படும். அல்லேலூயா. ஆமா, அப்போ எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றதுனால பாதாளத்தில் செய்யப்படுகிற சித்தம் பூலோகத்தில் செய்யப்படுது. கொஞ்ச நாளைக்கு முன்ன கொரோனா கொள்ளை நோய் வந்துச்சு, மரண சக்தி. உலகம் ஃபுல்லா லாக்டவுன் பண்றான் பாரு, ஒரே உலகத்தையே லாக்டவுனு, கிராமங்கள் பட்டணங்கள் எல்லாம் லாக்டவுன் பண்ணு. கொள்ளை நோய் வந்துச்சு, மரண சக்தி, கொள்ளை நோய், கொரோனா எல்லாரையும் கொல்லுது. அவ்வளோ பெரிய பிஷா, அவ்வளோ பிசாசு உலகத்தை சூழ்ந்துக்கிச்சு. அப்போ இயேசு ஜீவ விருட்சத்துக்கனி தேவன் தனக்கு உலகத்தை கொடுத்தா தேவதூதர்கள்லாம் உலகத்தை சூழ்ந்துக்குவா, பசுத்தாவில உலகத்தை. ஆனால் யாருக்கிறா அந்த மாதிரி? ரொம்ப பாவம் நன்மை தீமை காரியம் தான் உலகத்துல பலுகி இருக்குது. அதான் பத்திரிகை செய்தி, தொலைக்காட்சி செய்தி, தனிப்பட்ட வாழ்க்கையில குடும்பத்துல சுத்தி நடக்கிற காரியம் எல்லாம் பார்த்து எங்க பார்த்தாலும் வியாதி, வறுமை, தரித்திரம், கொலை, கூத்து, விபச்சாரம், வேசித்தனம், இப்படியே உலகம் குட்டி பாதாளமா இருக்குது, குட்டி நரகமாகுது. இப்போ மத்தேயு ஆறு பத்துல சொல்றாரு, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறோம் பூமியிலேயும் செய்யப்படுவதாக. நான் இதெல்லாம் படிக்கும்போது இதெல்லாம் இதெல்லாம் நடக்கிற காரியமாடா, இதெல்லாம் இதெல்லாம் பரலோகத்தை செய்யணும் பூமியில அப்படியெல்லாம் நான் நினைச்சாலும் கூட நிறைய பேர் அப்படிதான் நினைச்சு இயேசு ஏற்று ஞானத்தான் போயிடும் சூப்பரா செய்யலாம்.
அல்லேலூயா. ஆமா, ஜீவ விருட்சத்துக்கனியை புசிக்கணும், அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும். அவ்வளோதான் கதை முடிஞ்சிச்சு. பிசாசு ஓடியே அசுத்தாய் ஓடி பசுத்தாய் வந்துடும், தேவதூதர்கள் வந்துருவாங்க. அதுதான் கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். ஆமா, கிறிஸ்துக்குள்ளே இருந்தாக்கா நீ மாம்ச சிந்தையை காட்டக்கூடாது. நன்மை தீமை காரியத்தை தேவன் பகைக்கிறது, சபிக்கிறது, நிந்திக்கிறது, தூஷிக்கிறது, இதெல்லாம் கெட்ட காரியம் பாருங்க. உடம்புக்கு ரத்தம் கட்டிவிடும், ஆத்மா கட்டிவிடும். நம்ம சுற்றி அசுத்தாவே இருக்கும், வாழ்க்கை ஈடேறாது, ஒரே போராட்டமாக இருக்கும். நரக பாதா பரவ பாதாள ராஜ்யத்து தான் இருக்கும். படிப்பு ஏறாது, எதிர்காலம் நல்லா இருக்காது. பல காரியங்கள் வந்து நம்மளை சூழ்ந்துக்குது. ஞானம் இருக்காது, விவேகம் இருக்காது. தானியேலுக்குள்ள விசேஷித்த ஞானம், யோசேப்புக்குள்ள விசேஷித்த ஞானம், எஸ்தர் ராஜாத்துக்குள்ள ஞானம், இயேசுவே ஞானம். சாலமோன் ராஜாவுக்கு ஏகப்பட்ட ஞானம். தேவாலயத்தை பொன்னிலே கட்டுறான். தேவ ஞானத்தால இஸ்ரவேல் தேசத்தை இளைப்பாறுதல் நடத்துறான். அதான் இயேசு. இயேசுவே தேவனால் நமக்கு ஞானமும் நீதி இயேசு தான் அந்த ஞானம். ஞானம்னா என்ன நினைச்சக்கூடாது. செகுலர் நாலேஜ், எம்பில் பிஹெச்டி போய் படிக்கணுமா? அந்த ஒன்றும் இல்லையா? இயேசு தான். இயேசு தேவ நீதி உயிர்த்தெழுதல், இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்தம். அதை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குது. இதுதான் ஞானம். இந்த ஞானம் வேணாம்னா அஞ்ஞானத்தில் போயிடுவேன், பிசாசு ஞானம். அப்போ இப்படி பார்க்குறோம். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாக பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதா, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது பூமியிலே செய்யப்படுவதாக. இப்போ ஒரு காரியம் ஒரு பர இப்போ ஒரு காரியத்தை பார்ப்போம். லூக்கா பதிமூணு, பரலோகத்தில் செய்யப்படுகிற பூமியில ஒரு காரியம் செய்கிறார் பாருங்க. லூக்கா பதிமூணாம் அதிகாரத்துல ஒரு பெண்ணு நரக வேதனைப்பட்டுங்கிறா. லூக்கா பதிமூணு லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் அதிகாரத்துல பத்து பதினொன்னு பன்னெண்டு படிங்க.
ஒரு ஓய்வு நாளில் அவர் ஜெப ஆலயத்தில் போதகம் பண்ணி கொண்டிருந்தார்.
ஆ
அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள்.
ம்
அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியாய் இருந்தாள்.
ம்
இயேசு அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி அவள் மேல் தமது கைகளை வைத்தார்.
ம் ம்
உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள்.
அல்லேலூயா. இங்க பாரு, உடனே என்னது? உடனே அவள் நிமிர்ந்து தேவனை உடனே நிமிர்ந்தாலாம் பாருங்க. அதுதான் பரலோகம். அப்போ பதினெட்டு வருஷமா என்ன பண்ணிக்கிறா? கூனி. கூனின வானத்தை பார்த்ததே இல்லை. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை. நம்ம கூனின்னு வாயில சொல்லிடுறோம். ரொம்ப கஷ்டம். அப்படியே அப்படியே யூ you ஷேப்ல வாடாங்க. டெமோ டெமோ காட்டு வாங்க. ம் அப்படியே குனி பார்ப்போம். குனி குனி அப்படியே தலை த நல்லா குனிய. அப்படி இல்லை, ஆ அதுதான் கூனி, பார்த்துக்கோங்க.
பதினெட்டு வருஷமா இருக்கிறான். அந்த மாதிரி வானத்தை பார்த்ததே இல்லை. நரகமா இல்லையா அது? அப்படியே போறது அப்படியே வர்றது. அது என்ன போடுது? அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத, கொஞ்சம் கூட அப்படி தூக்கவே முடியாதான். பதினெட்டு வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை. நரக வேதனையா அது? நரக வேதனை தானே? அதான் அதான் பாதாள ராஜ்யம். அப்போ சாத்தான் என்ன பண்றான்? நிமிரக்கூடாதபடி பலவீனப்படுத்தும், சரீரத்தை பலவீனமாக்கி. நன்மை தீமை அறியத்தக்க கனி புசிக்கு நாளில.
சாவே சாவா.
ஆமா, அதுதான் நன்மை தீமை. ஏவாள் வார்த்தை கேட்காத, இயேசு வார்த்தை கேளு. யாரெல்லாம் நன்மை தீமை வாழ்க்கை வாழ்க்கிறோம் அவங்களாம் ஏவாள் வார்த்தை கேட்கறவங்க. பொண்டாட்டி வார்த்தை கே ஏவாள் பொண்டாட்டி ஏவாள் வார்த்தை கேட்ட, அவ போய் பிசாசு வார்த்தை கேட்டா, தேவ வார்த்தை விட்டுட்டாங்க. உலகத்தில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கிறான்னா அவன் பொண்டாட்டி வார்த்தை, ஏவாள் ஆதாம் பொண்டாட்டி முதல் மனைவி ஏவாள் வார்த்தை கேட்ட மாதிரி தான் ஏவ பொண்டாட்டி வார்த்தை. பொதுவாக பொண்டாட்டி வார்த்தை கேட்கல கேட்கல நான் குடும்பத்தில் என் வார்த்தை கேட்டேன், பொண்டாட்டி வார்த்தை கேட்க, அவன் ஜீவ வார்த்தை பேசுகிற பொண்டாட்டியா இருக்கணும். கையெழுத்து அல்லேலூயா. அவ தேவ வார்த்தையை கேட்கிறவளா இருந்தான்னா குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பா, தேசத்துக்கு ஆசீர்வதிப்பா, பட்டணத்துக்கு ஆசீர்வாதமா இருப்பா. ஜீவ வார்த்தை தான் அவகிட்ட போனா. இயேசு வார்த்தை பிசாசு வார்த்தையிலிருந்து விடுதலை ஆயிட்டா. அப்போ இவ பாரு, பதினெட்டு வருஷமா பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்டு ஒரு சிறிய அங்கே இருந்தால் அவள் எவ்வளவு நிறுவ கூடாது. இயேசு பன்னெண்டாவது வருஷம் படி
இயேசு அவளைக் கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி
போதும். இயேசு அவளை கண்டு, இங்க பாருங்க, நீங்க கூட இயேசு உள்ளத்துல இருந்தாங்க, ஜீவ வித்தத்துக்கு உங்களுக்குள்ள இருந்தா நீங்க கூட யாரை பார்த்தாலும் அது யாரோ எவரோ நன்மை தீமை கண்ணியில் தான் இருப்பான். எந்த நாட்டுக்கு போ, எந்த தேசத்துக்கு போ, படிப்பு இருக்கலாம் படிக்காதுக்கலாம், டாக்டர் ரெவரண்ட் யாரானா இரு, பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பிறந்த நல்ல வசதி. ஆனால் அசுத்தாவி இருக்குது, பலவீனப்படுத்த ஆவிக்குது, கவலாவி, சோர்வாவி, பயத்தினாவி, ஏதோ ஒரு ஆவி பிச்சுன்னு தான் இருக்குது மனுஷனுக்கு. நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக குத்துர் பரவாயில்லையா அவனுக்கு, இவனுக்கு இவனுக்கு ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை இம்பார்ட் பண்றாரு பாரு அவருக்கு.
ஜீவனையே கொடுக்கிறார்.
இயேசு அவளை கண்டு இயேசு அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து, வா கிட்ட, தம்மிடத்தில் அழைத்து, சிறியே உன் பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி அவள் மேல் தமது கையை வைத்து, அதான் பதிமூணாவது வருஷம் படிக்க,
அவள் மேல் தமது கைகளை வைத்தார்.
இது வேற வைக்கிறது கைய. இயேசு ஜீவ கையை, ஜீவ சரீரம், ஜீவ ரத்தங்க கவனி, எங்க எங்க கவனி. இயேசு நானே வழி சத்தியமா
ஜீவனுமாயிருக்கிறேன்.
ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம். அவர் நன்மை தீமை அறியத்தை கொடுக்கிறார் இயேசு. அவ வந்து நன்மை தீமை ஏவாள் வார்த்தை கேட்டு பாவத்துல பலவீனப்படுத்துவார். கையை வச்சாரு பாருங்க, இவர் ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் அந்த சரீரத்துல இறங்குனுமே அப்படியே கூனியா அந்த பதினெட்டு வருஷம் அப்படியே நிமிர்ந்தாலாம் மேல. கையை தட்ட இல்லையா?
அல்லேலூயா. ஆ, அப்போ அன்னைக்கு தான் அவளுக்கு பரலோகமா இருந்துச்சு. அன்னைக்கு நைட் எப்படி தூங்கியிருப்பா அவ? பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஆ, காட்டு தூக்கம் தூங்கியிருப்பா, நல்லா நிம்மதியா தூங்கியிருப்பா. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இயேசு வண்டையில வாங்க. இவளுக்கு எந்த பிரச்சனை? பதினெட்டு வருஷம் கூனி உன் பிரச்சனை என்ன? வறுமை, தரித்திரம், அவமானம், வெக்கம். எல்லாருக்கும் எல்லா ஆயிரம் எண்ணூறு கோடி பேருக்கு எண்ணூறு கோடி பிரச்சனை இருக்குது. ஒரே வார்த்தை, என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள். அப்போ எல்லா பிரச்சனைக்கும் பரிகாரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதான் சொல்றார், உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுகிறது போல பூலோகத்தில் செய்யப்படுவதாக. இந்த பூலோகத்துல உங்க குடும்பத்துல செய்யணும், உங்க அப்பா அம்மா வாழ்க்கையில செய்யணும், உங்க அண்ணன் தம்பி மாமா மச்சான் சொந்த பந்தம் சுற்றி இருக்கிற ஜனங்க வாழ்க்கையில செய்யணும். இயேசு அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து, சிறியே உன் பலவீனத்தில் விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி எந்த தைரியத்தில் சொன்னார்? எப்படியா சொல்ற இயேசு? இயேசு வந்தா நீயும் சொல். இயேசுனா நன்மை தீமை கனி வச்சுட்டே நீ நன்மை தீமையில உள்ள விடுதலையாக்கணும். உன்னை ரெண்டு பிச்சாது கூட்டி விட்டுரும். உன் கையை வச்சினா உன் கையை வச்சினா. இயேசுனா ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் தலை மேல வைக்கிறது, ஏன் கை வைக்கக்கூடாது? ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் உள்ள இறக்கணும். அதை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலக கொடுத்தா உள்ள இருக்கிற அசுத்தாய் போயிட்டு ஒரு அபிஷேகம் தேவதூரம் பசுத்தாய் வந்து ஒரு குதூகலம் கொண்டாட்டம் வந்தா அல்லேலூயா. அப்போ இயேசு ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை வச்சுதான் ஊழியமே செய்தார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வேறு நானும் அவைகளுக்கு ஜீவனுடா பரிபூர்ண பணம் வந்தானார். அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை கொல்கொதா மலையில முழு உலகத்துக்கு கொடுக்கிறார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி அந்த ஆறு லிட்டர் ஜீவ ரத்தத்தை சிந்திடுறாரு. தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு குத்துறாரு. அப்போ அதை நீ எடுக்கணும், ஜீவ சரீரத்தை புஷிக்கணும். என் கண்ணு ஜீவ கண்ணு. இப்போ பாரு, இந்த நாற்பது வயசு ஆகி போச்சு. நாற்பது வயசு என்ன ஆகுது? டுவெண்ட்டி டுவெண்ட்டி விஷயம் போயிடுது. இது ஏன் போச்சு தெரியுமா? இந்த சத்தியம்லாம் எனக்கு தெரியாது உண்மையிலே. நீங்க சின்ன வயசுல இருந்தே ஜீவ கண்ணு, ஜீவ காது, ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸ் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா உடம்பெல்லாம் ஆவியான அசைவு. டாக்டருக்கே நீங்க ஹாஸ்பிட்டல் பக்கமே போக வேண்டிய அவசியம் கிடையாது. பசுத்தாவி சரீரத்தில் அசைவாட அசைவாட லங்ஸு, கிட்னி, கண்ணு, காது, மூக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். அதுதான் கிறிஸ்துக்குள்ளே நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னில் என் வார்த்தை அவனில் நிலைத்திருக்கணும். ஆமா, கிறிஸ்துவை பற்றி உணர்வே இல்லை. ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க உணர்வே இல்லைன்னா நன்மை தீமை சரீரம் கொடுத்து கட்சியில் கொஞ்ச நாள் ஆனால் சம்பாதிக்கிற காசெல்லாம் கல்யாணம் பண்ண வச்சிருந்த காசு, வீடு கட்டுறத வச்சிருந்த காசு எல்லாத்தையுமே ஹாஸ்பிட்டல் கொட்டிடுறாங்க பாருங்க, லட்ச லட்சமா. இப்போல்லாம் ஹாஸ்பிட்டல் போனா லட்சக்கணக்கில் தான் பில்லு. அதனால ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள். என்னுடைய செய்தியை கேளுங்கள். ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் யூடியூப்ல போயிட்டு ஏஎல்சி வேலூர் சர்ச் பண்ணுங்க. சரி, நம்ம முடிச்சிடலாமா? இன்னைக்கு இதை பார்த்தோம். அப்போ எவ்வளவு நிமிரக்கூடாது இருந்தாலும், ஆமா, பொருளாதாரத்துல பண கஷ்டத்துல அவமானம் வெக்கம் இந்த இருக்குமா இருக்காது இவங்களுக்கு? ஒரே அவமானம். எங்க போனாலும், கல்யாணத்துக்கு போனாலும், எங்க பேங்க்குக்கு பேங்க்குக்கு போ எங்க போனாலும் குஞ்சினே போகணும், பஸ்ஸில் போனாலும் குஞ்சினே போகணும். பதினெட்டு வருஷமா எங்கெங்க போயிருப்பா, ஒரே அவமானம், ஒரே வெக்கம். இயேசு பார்த்துமே பாருங்க, பட்டுன்னு ஜீவ சரீரத்தை கொடுக்குறாரு பாருங்க. நீங்க கூட இயேசு ஜீவனை டக்குன்னு குத்தணும். உங்க குடும்பத்துல குசலமே விசாரிக்க கூடாது, ஆராய்ச்சியே பண்ணாத. அம்மா வயிற்றுல பாவத்தின் சம்பளம் பணம் காசுக்கு நல்லா பாத்துறாத. இயேசு ஜீவன் பண்ணி தேவனுக்கு ஆதாம் ஒரு ஜபத்தையாவது பண்ணிட்டு போ, பசுத்தா இறங்கிடும். ஆனால் தான் இயேசு மத்தேயு மார்க் லூக்கா மூணு எங்க போனால் பரலோகத்தை செய்யப்படுகிற சித்தத்தை பூலோகத்துல கொண்டு வந்தாரு. லேகோன் பிசாசு பிச்சவன், ரெண்டாயிரம் பிசாசு, திமிர்வாதக்காரன், தில்லான ஜியாதேசரு, சிறைப்பட்டவங்க, வியாதி பிச்சவங்க, குஷ்டரோகிங்க, குடும்ப கஷ்டம், பிரிவினை, விபச்சாரம், வேஷம், குடி கூத்து எல்லாம் பாவத்தில் சாபத்தை சிக்கி தவிக்கிறாங்க. எல்லாருக்கும் இயேசு தன் ஜீவனையும் பருவ ஜீவனையும் தேவன் தனக்கு ஆதாரம் முழு அசுத்தா பசுத்தா இறங்கி ஒரு மாபெரிய எழுப்பில் கொண்டு வந்தாரு. அதனால ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அவள் மேல் தமது கைகளை வைத்து வைத்தார். வச்சதுமே பாருங்க, எப்ப எவ்வளவு போசா குத்திருப்பாரு பாருங்க. பதினெட்டு வருஷமா நன்மை தீமை சுய நீதி அநீதியிலே ஊறி போட்டுக்கிறாவா. கண்ணில் நிச்சயமா ஜீவனத்தின் பெருமை தேவனுக்கு தனக்கு ஒரு குத்து குத்துக்கினே ஊறி போடும். பிசாசு போராட்டம், கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு, சுயநீதி, அநீதி. அதை தேவன் தனக்கு உலகத்து குத்து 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 வயசா வயசா வயசானா பிரச்சனை சாப்பு பாவு கூட்டிகிட்டே போய் கட்சியில தற்கொலையும் பண்ணிக்கிறாங்க பாரு, நிறைய பேர் பிரச்சனை தாங்க முடியாம. அதனால இயேசு ஜீவன் தேவ நீதி உயிர்த்தெழுதல், பாவம் மட்டும் நித்திய ஜீவன், பரலோக ராஜ்யம் தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு கத்தை நான் எக்காலத்துல தாவீது என் துதி அவர் துதி எப்போது வாயில இருக்கும். என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது சொல்லிக்கொண்டே இருக்கும். ஆபிரகாம் எங்க போனாலும் ஒரு பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டாடுடைய தேவன் தனக்கு உலகத்தில் சகல காலத்தில் ஆசீர்வாதம். எங்க போனாலும் எக்காலத்தில் என்ன இருந்து அந்த வேண்டல என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது துதியும். வேதத்தில் காணும் பாத்திரம் எல்லாம் இயேசுவை போற்றுகிறது. ஆதியாகமம் பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில் அந்த பைதட்டு ஆட்டுக்குட்டி ஆண்டவராக இயேசு சரி இயேசு இயேசு தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுங்க. அசுத்தாய் ஓடும் பசுத்தாய் வந்து தேவதூர் வந்துடும். பரலோகத்தை செய்ய பூலோகத்தை பாதாள ஓடிவிடும். நிமிர்ந்து நடப்பாய். தரித்திரந்த பிள்ளையில ஆசுவா ஐஸ்வர்யம் வரும். சாபத்தின் ஆசுவாதம், வியாதியிலிருந்து சுகம் கிடைக்கும். பாதாள பரலோக ராஜ்யம் கிடைக்கும். உயர்வு மேன்மை கனம் புகழ்ச்சி வெற்றி ஜெயம் உண்டாகியே தீரும். கைத்தட்டு அல்லேலூயா அல்லேலூயா. அப்புறம் அவள் மேல் தமது கையை வைத்தார். உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். பதினாறாவது வசனம், இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டிய இந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை ஓய்வினால் இந்த கட்டிலிருந்து விடுதலை ஆக்க வேண்டிய நிலையா என்று சொல்லி அவர் அப்படி சொன்னார். அப்போ ஆபிரகாமின் குமாரத்தி ஆயிட்டான். ஜெபம் பண்ணுவோம். அதனால தில்லா இருங்க, தைரியமா இருங்க. பிசாச ஜீவ சரீரம் ஜீவரத்தம் கொடுக்குற பிசாசை ஓடி போடுவான், அவங்க பக்கமே வரமாட்டான். நன்மை தீமை காரியம் இருந்துச்சுனாக்கா வந்துருவான், உங்களுக்கே தெரியாது. கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு, சுயநீதி, ஐடியா, புத்தி கெட்டு, சிந்தை கெட்டு, ஒரே அசுத்தா வாழ்க்கையை வெறுப்பா இருக்கும். ரசனையா இருக்காது, புரட்சிகரமா இருக்காது. எதுக்குடா பிறந்தோம், எதுக்குடா வாயின்னு இருக்காது.
கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க பார்க்குறவங்க போறவங்க வர்றவங்களா, நீ உலகத்துக்கு ஒளியா இருக்கிறாய், நீ பூமிக்கு உப்பாய் இருக்கிறாய். மத்தேயு, மார்க், லூக்கா முழுவதும் அவர் எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமை அகப்படி யாவரையும் குணமாக்கினார். யாவரும் அம்மா வயிற்றுல பாவத்தில் தான் வந்துக்கிறான். ஆப்பிரிக்காவுக்கு போங்க, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்காவுக்கு போங்க, எங்கள் ஊர் சோழவரம் கிராமம், வேலூர், வடார்காடு, பெங்களூரு, சென்னை, கோயம்புத்தூர், எந்த ஊருக்கு போ, ஆப்பிரிக்கா, சிக்காகோ, லண்டனு, எங்கே போனாலும் வானத்துக்கு போய் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிழ்விட்டு போயிட்டுக்கிறான். இயேசு ஜீவன் பண்ணி தேவ நீதி உதல் தேவன் ஆதம் முழுக்க அசுத்தாய் தோத்து பசுத்தாயா இருக்கு. நீ தான் உலகத்தையே ஒளி, பூமிக்கு அது நல்லா மெச்சூர்டாகு. அளவற்ற அன்பு, அளவற்ற கிருபை. சொல்ல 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 அசுத்தாய் பதினெட்டு வருஷமா நிமித்து நடுப்பு அசுத்தாய் ஒழியும். சாப பாவம் மன தத்திரெல்லாம் ஓடு, ஆசுவாத ஐஸ்வர்யம் சமாதானம் சந்தோஷம்லாம் வரும். ஐஸ்வர்யம் மகிழும் கனவு உண்டாகும். பரலோக ராஜ்யம் பரலோக பூமியிலே செய்யப்படும். உலகத்தையே ஒளியாயிருப்பாய். ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துறோம். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திக்காதீங்க. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவர் கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுகிறார்கள். ஸோ எல்லாம் ஆதாமுக்குள்ள பிறந்துக்கிறாங்க. ஆதாமே சேர்ந்தவங்களுக்கு மரணத்தை கொடுக்குது, வேறு பாதாள ராஜ்யத்தை கொடுக்குது. நன்மார்க்கம் துன்மார்க்கம், கண்கள் நிச்சயமா ஜீவனத்தில் சுய நீதி அநீதி, அட்ரஸ் கேட்டு திருடன் திருடவும் கொள்வாங்கி தான் இருக்கு. நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்னு சொல்றாரு. நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவன் இல்லை அவன் வாக்கு நிலைத்திருக்கணும். ஜீவ சரஜீவர தேவன் தனக்கு இயேசு சாமண்ட வாக்கு தத்துக்கல தேவநீதி உயிர்த்தல தேவன் தனக்கு ஆதாமும் முழு உலகத்துக்கு கூட இல்லைன்னா பாவம்ட்டு மரணத்தை கொடுப்பேன். பிசாசு திருடவும் கொள்ள ஐக்கியத்தான காரியம் செய்துட்டே இருப்பான். கர்த்தாவே, இது சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிலைநிறுத்துகிற கர்த்தாவே பெரிய காரியங்கள் செய்யும் கர்த்தாவே. இயேசு சாமண்ட வாக்கு தத்துக்களை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்தை வாழ்நாளெல்லாம் கொடுக்க, இடைவிடாமல் கொடுக்க, எக்காலத்து கொடுக்குறோம். பாவம் அசுத்த பசுத்த விட்டு தேவத்துக்கு பணிவிடை செய்கிட்டு கர்த்தாவே. பல்லூர் ராஜ்யத்தை செய்யக்கூடிய தெத்தா பூலோகத்தில் எங்கள் வாழ்க்கையில செய்யணும். பாதாள ராஜ்யத்தை செய்ய எங்கள் வாழ்க்கையில வேறொரு போகணும் கர்த்தாவே. தாவீதை போல வர வர விருத்தி ஆகணும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை போல சகல காத்து ஆசுவாதம் ஆடு ஈசாக்கை போல, பவுலை போல கர்த்தாவே, பேதுரை போல, ஆடு மரியாதை போல, மாத்தாலை போல கர்த்தாவே, தெபோராலை போல, எஸ்தரை போல உலகத்துக்கே உப்பா பூமிக்கே உப்பாக இருக்க வேண்டும். பெரிய காரியங்கள் செய்வன் கர்த்தா. எங்கு சென்றால் இயேசு ஜீவன் தேவன் தனக்கு ஆதாம் அசுத்த பசுத்தா இறக்கி ஊழியத்தை செய்ய கிறிஸ்து இயேசு ஜீவன் பரிவு ஜீவனை ஒவ்வொரு நாள் வெளிப்படுத்த தேவனுக்கு முழு உலகத்துக்கும் பிசாசுகளை துரத்த தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க பரலோக ராஜ்யத்தை பூமியில செய்யப்பட இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு நீ பயன்படுத்தும்படி ஜெபிக்கிற தாவே. மாபெரிய கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம் இயேசு நாமத்துல எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமையுள்ள என்னுடைய என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவர் நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்கிற சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியாக சபை. நான் ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்தி ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போங்க, ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். இந்த செய்தி பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.